இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: பிறரை மதித்து பணி செய்வோம். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு பதிமூன்று, இறை சொற்றொடர்கள் பதினாறு முதல் இருபது முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் மூன்று முக்கியமான கருத்துக்கள் இடம்பெறுகின்றன. ஒன்று, நான் செய்தது போல நீங்களும் செய்யுமாறு முன்மாதிரி காட்டினேன். இயேசுவின் முன்மாதிரியை அப்படியே பின்பற்றுவோரே அவரது உண்மையான சீடர். செயலால் அளித்த போதனையின் பொருளை விளக்குகின்றார் இயேசு. போதகராகிய தாமே அவர்களின் காலடிகளை கழுவினார் எனில் சீடர்களாகிய அவர்களும் அவ்வாறே செய்ய வேண்டும். இறைமகனாகிய தாமே இத்தகைய தாழ்ந்த பணிகளை செய்தாரெனில் அவர்களும் எத்தகைய பணியையும் பிறருக்கு செய்ய முன்வர வேண்டும். இதே கடமையை கிறிஸ்தவர்களுக்கு உணர்த்ததான் திரு அவை இப்பாதங்களும் நிகழ்ச்சியை பெரிய வியாழன் திருச்சடங்களில் புகுத்தியுள்ளது. இரண்டாவது கருத்தாக, என்னோடு உண்பவனே என்மேல் பாய்ந்தான். தம்மை காட்டி கொடுப்பவனை பற்றிய எண்ணம் இயேசுக்கு மீண்டு வருகிறது. எல்லாரும் தூய்மையாயில்லை என்று கூறி அவனது தீய எண்ணத்தை மறைமுகமாக வெளிப்படுத்தியவர். இங்கும் நான் சொல்வது உங்கள் எல்லாரையும் பற்றியன்று என்று கூறி தம்மை காட்டி கொடுக்கப் போகிறவனை மட்டும் தனியாக பிரித்து காட்டுகிறார். ஒருவன் தம்மை காட்டி கொடுக்கப் போகிறான் என்பதை மறைநூலிலிருந்து மேற்கோள் காட்டி கூறுகிறார். என் உற்ற நண்பன், நான் பெரிது நம்பியவன், என் உணவை உண்டவன், எனக்கு ரெண்டகமாக தன் குதிங்காலை தூக்குகிறான் என்பது தம்மை காட்டி கொடுத்த நண்பருக்கு எதிராக திருப்பாடல் ஆசிரியர் கூறிய முறையீடு. இருவர் கூடியிருந்து உணவு உண்பது அவர்களுக்கிடையே உள்ள நெருங்கிய உறவை காட்டும். திருப்பாடல் ஆசிரியர் இந்த கண்ணீர் கதை தம்மையும் தம்மை காட்டி கொடுக்க போகிறவனையும் பற்றியே கூறப்பட்டது என்கிறார் இயேசு. இப்படி யூதாசின் தீய சிந்தனையை வெளிப்படுத்தினால் அவன் ஒருவேளை மனமாறக்கூடும் என்னும் எண்ணத்தில்தான் அவன் பெயரை சொல்லாமல் இயேசு அவனது தீய திட்டத்தை மட்டும் அம்பலப்படுத்தினார்.
மூன்றாவது முக்கிய கருத்தாக, நான் அனுப்புகிறவரை ஏற்றுக்கொள்பவர் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். சீடருள் ஒருவன் தீயவனாயிருந்தாலும் மற்றவர்கள் அனைவரும் பிரமாணிக்கம் கொண்டவர்கள். தாங்கள் பிரமாணிக்கமாய் இருப்பதற்கான பலனை அவர்கள் அடைந்து கொள்வார்கள். தம் பிரதிநிதிகளாகவும் தந்தையின் பிரதிநிதிகளாகவும் அவர்களை மக்களில் பலர் ஏற்றுக்கொள்வர். தந்தைக்கும் மகனுக்கும் உரிய மதிப்பு அவர்களின் பிரதிநிதிகளுக்கும் உண்டு. இதே கருத்து மத்தேயு பதினெட்டு ஐந்து, மார்க் ஒன்பது முப்பத்தேழு, லூக்கா ஒன்பது நாற்பத்தெட்டு போன்ற இடங்களிலும் காணப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் வாழ்க்கையில் அனைத்துமே கடவுளின் திட்டப்படிதான் நடக்கிறது. இயேசு எந்த மறுப்பும் இல்லாமல் ஏற்றுக்கொள்கிறார். பணியாளர்கள் பணி என்பதில் பெறுவதில் நிறைவடையக்கூடாது, மாறாக கொடுப்பதில் நிறைவடைய வேண்டும். இயேசுவின் சீடர்கள் தூதுரைக்கின்ற பணியை செய்கிறார்கள். அனைவரும் இயேசு நம்பிக்கைக்குரியவர்கள். இயேசு தான் கவலைப்படுவதை விட தனது சீடர்கள் கவலைப்படாமல் சோர்ந்து போகாமல் இருக்க வேண்டும் என்று விரும்புவதை நம்மால் உணர முடிகிறது. அதுதான் கடவுளின் அன்பு. தன்னோடு மூன்று ஆண்டுகள் தங்கியிருந்து உண்டு மகிழ்ந்து தன்னுடைய போதனைகளை எல்லாம் கேட்டுக்கொண்டு மக்களை வழிநடத்த பயிற்சியும் அனுபவம் பெற்ற திருத்தூதர்களில் ஒருவர் தன்னை காட்டி கொடுக்கப் போகிறார் என்கிற செய்தி இயேசுக்கு அதிர்ச்சியாக இருந்திருக்க வேண்டும். திருமுழுக்கு பெற்றிருக்கிற அனைவருமே இயேசுவின் தூதுவர்கள். நற்செய்தியை அறிவிப்பதற்காக அழைத்திருக்கிறார். அது நம்பிக்கைக்குரிய பணி. நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். நட்பு என்பது நல்ல அன்பாக இருக்க வேண்டும், தூய்மையானதாக கபடற்றதாக இருக்க வேண்டும். இதற்கு இயேசு மிக சிறந்த எடுத்துக்காட்டு. போலியான நட்பு சுயநலத்திற்கும் பேராசைக்கும் உரிய நட்புக்கு எடுத்துக்காட்டு யூதாஸ். இயேசு பணிவாழ்வுக்கு சிறந்த முன்மாதிரி. பாதங்களும் சடங்கு ஒரு சிறந்த அடையாளமாக உள்ளது. நாம் பிறருக்கு நல்ல நண்பராக இருப்போம், வாழ்நாள் முழுவதும் நம்பிக்கைக்குரிய நண்பராக இருப்போம் என்று தீர்மானித்து செயல்படுவோம். பிறரை உயர்வாக கருதி தியாகத்தோடு பணி செய்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் பிறரை உயர்வாக கருதி தாழ்ச்சியான மனநிலையோடு பணி செய்கின்றேனா? என்னிடம் எளிமையான பண்பு இவற்றை மனதில் கொண்டு பிறரன்பு பணிகளில் ஆர்வமாக ஈடுபடுகின்றேனா? இறை உறவோடு வாழ்ந்து மனிதரை இறைவனை கண்டு மகிழ்வோடு பணி செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. அன்பு தந்தை இறைவா, நாங்கள் அனைவரும் பிறரை உயர்வாக கருதி தாழ்ச்சியான உள்ளத்தோடு பணி செய்யவும், எங்களுடைய நட்பு உண்மையான நட்பாக தியாகம் நிறைந்த அன்பாக திகழவும், மனித நேயத்தில் உமது திருவுளத்தை கண்டுகொண்டு செயல்படவும் சான்று பகரவும் வரம் தாரும். ஆமீன்.